Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போ 2025 மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. மார்ச் மாதத்தில் மிகவும் முக்கியமான நாள்னால் அது மார்ச்சுடைய 29ஆம் தேதியை சொல்லலாம். ஆக்சுவலி இந்த நாள் சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனியுடைய 15ஆம் தேதி, அதே போல் கிழமை வந்து சனிக்கிழமை. இந்த நாள் அன்னைக்கு என்ன ஒரு சிறப்பு விஷயம்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அமாவாசை. ஏன்னா பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த பங்குனியில் வரக்கூடிய இந்த அமாவாசையில் ஒரே நாளில் சனி பயிற்சி வேற நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மிகவும் முக்கியமான ஒரு சம்பவமாக சொல்லப்படக்கூடிய சூரிய கிரகணமும் நடக்க போகுது. இந்த ஒரு அமாவாசையில் இந்த சம்பவங்கள்லாம் நடக்கிறதுனால கிரகங்களிடையே பெரிய மாற்றங்களானது ஏற்பட போகுது. கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த அமாவாசையிலிருந்து தலையெழுத்து மாறும். அதில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்கள் ராசிக்கு வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான பலனை நீங்கள் இந்த வீடியோவில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு வந்து பரிகாரம் ஒன்று செய்யணும். அந்த பரிகாரம் செய்தால் உங்களுடைய தலையெழுத்து மாறும். மெயினாக பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக வந்து பாருங்கள். இந்த பரிகாரமும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பரிகாரம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய தலையெழுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து மாறும். அப்படி என்னடா சொல்ல வர, டக்குன்னு சொல்லுடா அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா பணவரவு.
பணவரவு இருந்தாவே நமக்கு பாதி பிரச்சனை வந்து தீரும். பணவரவு நம்மளுக்கு பாதி பிரச்சனை தீருவதற்கு இப்போ எல்லாருக்குமே அப்படி பணவரவு இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி பணவரவு இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ பணவரவை அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு பரிகாரம் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்தால் உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும். ஸோ பணவரவை அதிகரிக்கிறதுக்கு அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்கிறேன். அதை தெளிவாக கடக ராசிக்காரங்க நோட் பண்ணி இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. காலையில் எழுந்ததும் அவசர அவசரமாக அனைத்து வேலைகளை பார்த்துவிட்டு அலுவலகத்திற்கு சென்று மறுபடியும் வீடு திரும்பி உறங்குவதற்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டு இருப்பவங்க இந்த உலகத்தில் 100க்கு 99.9% இருக்கிறோம். இவங்க அனைவருக்கும் இப்படி ஓடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது பணம் மட்டும்தான். எவ்வளவுதான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் பணவரவில் பலவிதமான தடைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக்சுவலி இந்த மாதிரி புலம்புவர்களும் பணவரவு இல்லை என்ற புலம்புவர்களும் சனிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மகாலட்சுமி தாயார் அவதரித்திருக்கிறாங்க. இந்த வருடம் பங்குனி அமாவாசை என்பது சனிக்கிழமையோடு வருது. மாலை வரைக்கும் இருக்கிறதுனால பரிகாரம் வந்து சனிக்கிழமன்றே செய்துவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமன்றே செய்து விட்டால் தான் கரெக்டாக இருக்கும். பணவரவை அதிகரிப்பதற்காக மகாலட்சுமி தாயார் அவதரித்த பங்குனி அமாவாசை தினத்தில், அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய நாளில் நாம் செய்யும் பொழுது அதற்கு அதிக பலன் என்பது உண்டாகும். இதற்கு நமக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கு உகந்த பொருட்கள் மட்டும்தான் வேண்டும். முதல்ல ஒரு வெள்ளை நிற சதுரமான துணியை எடுத்து வைத்து கொள்ளுங்க. பிறகு அந்த துணியில மகாலட்சுமி தாயாரின் மறு அம்சமாக திகழக்கூடிய துளசி இலைகளை வைக்கணும். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கு உகந்த நல்ல ஏலக்காயை பார்த்து 2 ஏலக்காயை வைக்கணும். இதோடு தெய்வீகமான கமலக்கூடிய பச்சை கற்பூரம் ஒரு துண்டை வைக்க வேண்டும். இதோடு 1 ரூபாய் நாணயத்தையும் வைக்க வேண்டும். இவை அனைத்தையும் வைத்து ஒரு முடிச்சாக கட்டி உங்கள் கையில் வைத்து கொண்டு பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்ற வேண்டுதலை முன் வைக்க வேண்டும். பிறகு வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் இதை வைத்து விடணும். அப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்யணும். நிறைவு செய்த பிறகு சிறிது நேரம் கழித்து வீட்டின் தென்மேற்கு மூலை என்று கூறக்கூடிய குபேர மூலையில் இந்த முடிச்சை கட்டிவிட வேண்டும். இதை நீங்கள் அமாவாசையில் செய்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாத காலம் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த அமாவாசை வரும்போது இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் கால்படாத இடத்துல போட்டு விடணும். 1 ரூபாயை எடுத்து செலவு செய்யாமல் பத்திரமாக வைத்து கொள்ளணும். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயார் வழிபட்டு இந்த முறையில் பரிகாரம் செய்பவர்களுக்கு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணவரவு உண்டாகி நல்ல நிலைக்கு வருவீங்க.
அந்த மாதிரி உங்களுக்கு இந்த பரிகாரமானது இருக்க போகுது. இவ்வளோ நேரம் இந்த பரிகாரத்தை பற்றி நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பரிகாரம் செய்யறதுனால உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்க புனர்பூசம் 4 பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு புனர்பூசமில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு பணியிடத்துல இருந்த பிரச்சனைகள் வந்து தீரும். மெயினாக நெருக்கடிகள்லாம் வந்து குறையும். உடல்நல சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் வந்து தேவை. அலுவலகத்தில் உங்கள் செயலுக்கு மரியாதை அதிகரிக்கும். தொழிலில் போட்டி பொறாமைகள் இருக்கும். விழிப்புணர்வோடு செயல்பட்டிங்கன்னா நல்லது. குடும்பத்தில் நிம்மதியானது உண்டாகும். முதலீடுகள் செய்வதை தவிர்க்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பெருத்த நஷ்டம்தான். ஸோ புனர்பூசம் 4ஆம் பாதங்களில் பிறந்த கடக ராசிக்காரங்க இந்த அமாவாசை பலனை இப்போ நான் சொன்னல, இதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கடகராசி பூசமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து நெருக்கடிகள் நிலைகள் குறையும். வேலையில் குடும்ப வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ளணும். மெயினாக உங்கள் ராசிக்கு சொத்து சார்ந்த விஷயங்களில் சங்கடங்களையும் வழக்குகளையும் சந்திக்க நேரிடும். அதனால் கவனமாக இருக்கணும். பாகிஸ்தானத்தில் ராகு சூரியன் சேர்க்கையானது எதிர்பாராத வரவுகளாக இருக்கும். ஸோ எதிர்பாராத வரவுகள் இருக்கிறதுனால சேமிப்பு பண்ணும் என்று உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கடகராசி ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆயில்யம் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தன்னம்பிக்கையும் துணிச்சலும் நிறைந்ததாக இருக்க போகுது. வியாபாரம் தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வருமான வாய்ப்புகள் உயரும். தடைப்பட்ட காரியங்கள் செய்து முடிக்க முடியும். உடல்நிலையில கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையை புரிந்து கொண்டு செயல்படணும். பணிபுரியக்கூடிய இடத்துல விழிப்புணர்வோடு செயல்படணும். பணிபுரியக்கூடிய இடத்துல விழிப்புணர்வோடு செயல்படணும்னா நஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல உங்கள் வேலையை நீங்களே வந்து பார்க்கணும். மற்றவங்க கிட்ட உங்கள் வேலையை வந்து ஒப்படைக்கக்கூடாது. அப்படி ஒப்படைச்சிங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் வந்து நஷ்டம் ஏற்படும். அதனால் அந்த மாதிரி வேலையை வந்து யார்கிட்டையும் ஒப்படைக்கக்கூடாது. உங்கள் வேலையை நீங்களே பணியிடத்தில் பார்க்கறது தான் நல்லது.
அதுக்கப்புறம் வியாபாரத்தில் கூட அதிக முதலீடுகள் வந்து பண்ண வேண்டாம். முதலீடுகள் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பண்ணுங்க. ஒரு டைம் பண்ணணும்னு நினச்சி பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப நீங்கள் வந்து நஷ்டமாயிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. ஸோ அதனால் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதலீடெல்லாம் வந்து அவசரப்பட்டு வந்து பண்ண வேண்டாம். ஸோ பார்த்து நிதானமாக பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் யாரையும் வியாபாரத்தில் நம்பி டக்குன்னு முதலீடு வந்து பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாலும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். ஆக மொத்தம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலேருந்து இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை தெளிவாக கடகராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் தெரிஞ்சு இதை பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்க்கட்டும், பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.